நான் எனக்கு போக முடியும் நான்
ஏய் மயிறு, அவர் ஊருக்கெல்லாம் நல்லா கேக்குது எனக்கு நல்ல அது.
ஓ வயசு நான் வீட்டுல என்ன காரணம் சொல்லுவேன், கரெக்டா கண்டுபிடிப்பான். ஓ ஒன்ஸ் போல அவர் அவரை கேட்சிங் பண்ண சொல்றேன்.
நோ ஏன்னா மச்சான் உனக்கு இல்லைண்ணா, சாப்பிட்டு வந்ததுல இருந்து அஞ்சு டைம் பூசு விடுறியே, இது தகுமா?
அஞ்சு நிமிஷம் ஒரு வாய்ப்பு. ஆறு ஆறு
போனா
யோ
நோ, வீட்டுல இருக்கும்போது எப்படி நான் விடுறேன்? அக்கா புஷா நான் சத்தியமா அக்கா சொல்லாம மாட்டேன்.
சூப்பர் சொல்லு சொல்லுவா.
நான் சொல்லுவேன், அக்கா அக்கா குசு குடினே இருக்கிறாருக்கா அப்படிமா.
எத்தனை எத்தனை தடவை விட்டான் குசு?
மேரி மேரி மேரிமா. அஞ்சு டைம்னா ஒரு டைம் காய்ச்சல் ஒரு டைம் இட்லி பொடி, ஒரு டைம் மோர் மோர் குழம்பு, அப்புறம் லாஸ்டா ரசம் எல்லாம் ஊத்தணும் வாசனா.
இது விட்டது யார்? இவனா?
ஆ இருந்தா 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 இருந்தா
இது பேர் என்ன பேரு?
அஜித் அஜித்
பேரு அஜித். இவரு தான் குசு விட்டு தான் தான் விட்டாரு.
யோ உன் மூஞ்சில
இதெல்லாம் தான் விட்டாரு,
போட்டுக்கிறாரா?
இதெல்லாம் தான் குசு விட்டாரு.
நீ போய் மோந்து பாரு.
வாங்க, இதுதான் அந்த மூஞ்சி,
கலிய கலியா வந்து மோந்து பாரா, மோந்து பாரு சத்ரா. நான் விட்டு மோந்து பாரா,
இதுதான் அந்த மூஞ்சி, குசு விட்ட மூஞ்சி இதுதான்,
மோந்து பாரா.
இதுதான் குசு விட்ட மூஞ்சி. நீங்க எப்படி வீடியோ எடுப்போம் எடுப்போம். குசு விட்ட மூஞ்சி இதுதான். நல்லா பாத்துங்க. இவர் பேர் வந்து அஜித். சும்மா சும்மா குசு குடிட்டே இருப்பாரு, சும்மா சும்மா குசு குடிட்டே இருப்பாரு.
கை கரெக்டா காட்டுவாப்பா கலி.
சாப்பாட்டுக்கு சாப்பாடு டைம் ஒரு மணி சாப்பாடு டைம் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு டைம் குசு விட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னே காய்ச்சல் வைக்கிற குசு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னே வைக்கிற இன்னொன்னே ரசம் வைக்கிற குசு ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் லாஸ்டா இட்லி பொடி அந்த குசு வந்து ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எனக்கு நோட் பண்ணிட்டேன். வாசனை மூக்கு எனக்கு முருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
சாப்பிடு
சாம்பார் இவங்க சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சாம்பார் குசு வாசனை வரல.
ரசம்
ரசம் மோர் மோர் குழம்பு இட்லி பொடி வாசனை தான் குசு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதுதான் எங்க எல்லாத்துக்கும் காரணம். இதுதான் இவர்தான். இவங்க தூக்கி கூட காமிக்கிறேன். என்ன அருமையான ஐயோ ஐயோ இவன் டேக் டேக்
என்ன பண்றா?
இந்தா, இந்தா, ஆ இவர்தான் இவர்தான் இவர்தான்.
நான் மூஞ்சி
இந்தா. ஐயோ,
என்னுடைய
இவர்தான் குசு குடிக்கிறார். இவர்தான்.
மூஞ்சி மாட்டிக்கிச்சு.
இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த குசு இந்த இந்த சூத்துல தான் விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டக்காரர் பாருங்க, இந்த குசு ஐந்து டைம் ஒன்னு கீரை குழம்பு, ஒன்னு வந்து காசு கீரை, ஒன்னு மோர், ரசம், இட்லி பொடி. இது அஞ்சு டைம் குசு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவரு தான் இவரு தான்
ஆ ஒருத்தர்
அஞ்சு டைம் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ஒய்ஃப் எப்படிதான் உங்களை சமைக்கிறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
சாமிக்கிறான்.
சமைக்கிறான் சமைக்கிறான்.
எப்படிதான் பண்றாங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுல இருக்கும்போது இதே மாதிரி குசு விடுவாங்க இல்லை எப்படி தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுல விட்டு இருந்தா தூக்கி போட்டு மேல் மேல் வச்சிருப்பாங்க. அது இங்க வந்து இப்படி விட்டுருக்காரு.
வீட்டுல மளிகை போடுவாங்க.
மல்லிப்பூவா? மல்லிப்பூ குசு எப்படி வரும்? மல்லிப்பூ தானே
உள்ள அஞ்சு தடவை எங்க விட்டான் குச?
அஞ்சு டைமா ஏன்னா குசு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னே காசு வைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் காசு வைக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மோர் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ் குசு வந்தது, மூணாவது ரசம் ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது இட்லி பொடி,
சரிவா சரிவா
இட்லி
இட்லி பொடி அந்த குசு வந்தது.
சரிவா
அஞ்சாவது என்னன்னு சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸ், அந்த அந்த சேப்பிங்க குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், அது குசு வந்து ஃப்ரெண்ட்ஸ். நாத்தடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டெப்பு நாத்து ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கேவலமா பண்றாரு ஒரு மனுஷன். மதியானத்துக்குள்ளேயே இப்ப டைம் என்ன, மூணு தான் ஆகுது. இந்த மூணு இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் என்ன ஆகுது, மூன்றரை தான் ஆகுது. இந்த மூன்றரை மணிக்குள்ளேயே ரெண்டு மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ரெண்டு மணிக்குள்ளேயே அஞ்சு டைம் அஞ்சு டைம் அஞ்சு டைம் இன்னும் எத்தனை டைம் உள்ள தெரியல. இப்போ டைம் உள்ள சொல்லிக்கிறாரு. அது வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
கிட்ட போய் மோந்து போறான். கிட்ட கிட்ட போய் மோந்து போறான்.
கிட்ட மோந்து மாட்டா, கிட்ட மோந்து மாட்டான். மோந்து காட்டுனா மோந்து மாட்டான். அப்படின்னு
வா ஆள்
ஐயோ நாரதி, இது வந்து என்ன உங்களை இதுல கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாற்பது வேற மாதிரி இருக்கு. எப்படின்னே தெரியல. குசு புரியல இருக்கிறாரு, குசு விட்டுனே இருக்கிறாரு.
இங்க பாரு.
நேத்து நேத்து இவ்வளவு மூணு சுத்தி பேச ஒண்ணுமே புரியல. டயலாக் பேசுனா கரெக்டா பேசணும். தப்பு தப்பா பேசணும்.
சரி, அஞ்சு தடவை குசு எப்படா விட்டேன்?
ஆ சொல்லு.
சுத்துற.
ஏய் இது இது அப்படியே வீடியோ எடுத்து நம்ம யூடியூப்ல போலாம்.
அதுதான் வீடியோ எடுத்துக்கிறானா லைவ் தான் இப்போ ஓடுறாரு உங்களுக்கு சரிப்பா
அது லைவ்ல தான் போட்டு நம்ம சேனல்ல போட்டு விட்டணும். அஞ்சு டைம் ஃப்ரெண்ட்ஸ் குசு விட்டுனே இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
கட் பண்ணாங்க.
போதும்.